பாராளுமன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை விநியோகம் இன்றுடன் முடிவடைவதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை விநியோகம் ஆரம்பிக்கப்பட்ட கடந்த இருபத்தி ஏழாம் திகதி முதல் இன்று வரை வாக்குச்சீட்டுகள் கிடைக்கப்பெறாத வாக்காளர்கள் நாளை முதல் தபால் நிலையங்களுக்கு சென்று அவற்றை பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை தொடக்கம் பொது தேர்தல் நடைபெறும் நவம்பர் பதினான்காம் திகதி வரை உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளை தபால் நிலையத்தில் பெற்றுக்கொள்வதற்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அதற்காக தமது அடையாளத்தை உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் தபால் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதே நேரம் எதிர்வரும் பொது தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு நடவடிக்கைகள் இன்றும் நாளையும் இடம்பெறுகின்றன. அண்மையில் அஞ்சல் மூலம் வாக்களிக்க முடியாத அரசு சேவையாளர்களுக்கே இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி வாக்களிக்க தவறிய அரசு சேவையாளர்கள் தங்களது பிரதேசத்திற்குட்பட்ட மாவட்ட தேர்தல் காரியாலயங்களில் வாக்குப்பதிவை மேற்கொள்ள முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.